Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நேசித்த நபர் வந்து இப்போ உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணுறதில்ல, மெசேஜ் பண்ணுறதில்ல, நீங்களே கால் மெசேஜ் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களை ரொம்ப ஏங்க விடுறாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா பேசாமல் இருக்கக்கூடிய அந்த நபரை ஒரு மணி நேரத்துக்குள்ளாடி உங்ககிட்ட பேச வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் தேவைப்படுது, உங்களுக்கு விரும்பிய ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் சரி, உங்களுக்கு ஸ்பெல் தேவைப்பட்டனாலும் சரி, இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், அந்த நபர்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இல்லை மாதங்கள் ஆயிடுச்சு, எனக்கு அவங்கக்கிட்ட பேசணும் போல் இருக்குது, அவங்களுடைய வாய்ஸை கேட்கணும் போல் இருக்குது, அவங்களா எனக்கு ஒரு கால் பண்ண மாட்டாங்களா, மெசேஜ் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் எப்போவுமே அவங்களுடைய கால் மெசேஜுக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. 100% இது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய பேர் பயன்படுத்தி அவங்க வெற்றி கண்ட ஒரு முறை தான் இது. இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த நபர் வந்து சடனாக பேச மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கோவமாக இருக்காங்க, வெறுத்துட்டாங்க, உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க, உங்களை பிளாக் பண்ணி அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் உங்களால் அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்க முடியல, பழைய மாதிரி அவங்க எனக்கு கால் மெசேஜ் பண்ணணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசி இருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் வந்து 7 மணிக்கு மேலே, 7 மணிலேருந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை தொல்லை பண்ணக்கூடாது. உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கணும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதில் முழு கவனமும் இருக்கணும். நேர்மறையான எண்ணத்தோடு நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு சின்ன பீஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ப்ளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை பிற மனிதர்களுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அமைதியாக உட்காந்துட்டு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மைண்டை வந்து நீங்கள் கிளியர் பண்ணணும். இப்போ உங்ககிட்ட வந்து எதிர்மறை எண்ணங்களோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ நேர்மறை எண்ணங்களாக உங்களுடைய மைண்டை வந்து கொண்டு வரணும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மூச்சை வந்து கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுக்கிறப்போ உங்களுடைய வயிற்று பகுதி வந்து பார்த்திங்கன்னா வீங்கும். அதாவது காற்று அடையிறப்போ எப்படி வீங்குமோ அதே மாதிரி வீங்கும். சரியா? மூச்சை மெதுவாக நீங்கள் வெளியே விடுறப்ப வந்து வயிறு பகுதி வந்து சுருங்கும். இப்படி தான் நீங்கள் மூச்சு விடணும். ஒரு 10லேருந்து 15 வாட்டி இதை நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அதில் உங்களுக்கு கவனம் இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. இதுக்கு முன்னாடி அவங்க கால் பண்ணியிருப்பாங்க, மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய கால் மெசேஜ் வரப்போ வந்து நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அட்டன் பண்ணி அவங்களுடைய வாய்ஸ் கேட்குறப்போ நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்பீங்க. அதே மாதிரி தான் மெசேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த மெசேஜை நீங்கள் ரீட் பண்ணுறப்போ அந்த நபருடைய வாய்ஸில் தான் கண்டிப்பாக வந்து நீங்கள் ரீட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ரீட் பண்ணுறப்ப அங்கேயே நீங்கள் வந்து இமேஜினேஷன் பண்ணிடுவீங்க. அவங்க என்ன மெசேஜ் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்களோ அந்த மெசேஜை நீங்கள் படிக்கிறப்ப அவங்க வாய்ஸ்லேயே உங்கள் காதில் வந்து கேட்குற மாதிரியே அதை நீங்கள் உணர்வு பூர்வமாக நினச்சி தான் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் கண்களை மூடிட்டு அந்த நபரை நினச்சிக்கோங்க. நபரை நினச்சிட்டு இதுக்கு முன்னாடி கால் மெசேஜ் வரப்போ நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க அதை நினச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பேப்பரில் அந்த பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் கூட நீங்கள் எழுதிக்கலாம். மொபைலில் வந்து நீங்கள் எப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அவங்களுடைய பேரை அதே பேர் கூட வந்து நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா 741 இந்த நம்பரை வந்து நீங்கள் அதில் எழுதணும். சரியா? ஃபஸ்ட்டு அவங்க பேர், அடுத்த கீழே 741 இதை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த பேப்பர் மேலே வந்து ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த பேப்பரை மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. உங்கள் இடது கையில் வந்து நீங்கள் வச்சுட்டு கைகளை வந்து டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு இப்போ அந்த நபர்கிட்டேருந்து உங்களுக்கு கால் வருது, மெசேஜ் வருது. அதை நீங்கள் ஹாப்பியாக வந்து அவங்க அனுப்பின மெசேஜை வந்து ரீட் பண்ணுறீங்க. கால் வரப்போ வந்து எவ்வளோ துள்ளி குதிப்பீங்க. அவங்க உங்களுக்கு சர்ப்ரைஸாக கால் பண்ணுறப்போ அந்த சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. அப்போது அந்த உணர்வு நிலையை நீங்கள் கொண்டு வரணும். அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுறப்போ உங்களுடைய மொபைலில் வந்து என்ன நேமில் அவங்க பேரை சேவ் பண்ணுறீங்களோ அந்த நேம் வந்து மொபைலில் டிஸ்பிளேயில் வந்து தெரியுது. நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த உணர்வு நிலையோட கற்பனையிலே அந்த கால் அட்டன் பண்ணி நீங்கள் பேசுகிறீங்க. அந்த நபரும் உங்ககிட்ட பேசுகிறாங்க. இதை நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே இந்த நம்பரை நீங்கள் 12 முறை சொல்லணும். 741 741 741 அப்படி நீங்கள் நிதானமாக நிறுத்தி மென்மையாக அழகாக நீங்கள் சொல்லணும். கடகடன்னு சொல்லக்கூடாது. இதை நினச்சிக்கிட்டு 12 வாட்டி நீங்கள் சொல்லிவிட்டு அடுத்து இந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் பவுச்சில் நீங்கள் வச்சுருங்க. சரியா? அப்படி இல்லைன்னா தூங்க போகிறப்ப உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இந்த பேப்பர் வந்து 11 நாட்கள் வந்து உங்ககிட்டயே தான் இருக்கணும். 11 நாள் முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பரை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. சரியா? எரித்து அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. இப்போ இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் மெத்தடை செஞ்சு முடித்ததுமே இதை நீங்கள் மறந்துடணும். சரியா? இந்த மாதிரி ஒரு மெத்தட் நான் பண்ணியிருக்கேனேன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. இதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்து உங்களுடைய வேலை என்ன, அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அவங்கள பற்றி நினைக்கவே கூடாது. அவங்களுடைய நினைப்பே எனக்கு இல்லாமல் இருக்கவே முடியல, அவங்களுடைய தாட்டு தான் எனக்கு வருது அப்படின்னா வரப்போ அது வந்து நல்ல ஒரு தாட்டாக நீங்கள் மாற்றிக்கோங்க. எதிர்மறையான எண்ணத்தோடு நீங்கள் வந்து செயல்படவே படாதீங்க. அதாவது நெகட்டிவான தாட்டோட திரும்பவும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ செஞ்ச மேனிஃபெஸ்டேஷனில் கொடுத்த அந்த பாசிட்டிவ் வைபை விடையுமே உங்களுடைய எண்ணங்களால் திருப்பி திருப்பி கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக பவர் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதனால் இது வேலை செய்யவே செய்யாது. அதனால் நீங்கள் அப்படியே விட்டுட்டு உங்களுடைய அடுத்தடுத்த வேலையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் நினச்ச பர்சன் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்கள் பர்சனுக்காக உங்களால் சரியாக பண்ண முடியல, எனக்கு கவனமே சரியாக இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய அம்மா அல்லது அப்பா அடிக்கடி உங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரியா? கொஞ்சம் நெருங்கிய உறவுகள் இருக்கும், டெய்லியுமே பேசக்கூடிய உறவுகள் இருக்கும். 1-2 நாள் பேசாமல் இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு முதல்ல நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனுக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. 100% வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு முறை இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு உங்ககிட்ட பேசுகிறப்போ எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரியான ஒரு மெத்தடை நான் பண்ணேன், அதனால தான் இப்போ நீங்கள் எனக்கு கால் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லவே கூடாது. அந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா எகெயின் சண்டை போட்டுட்டு பேசாமல் போயிடுவாங்க. திரும்ப நீங்கள் ஏதாவது மெத்தடை செய்கிறீங்கன்னா வேலை செய்யாமலேயே போயிடும். அதனால் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்போ நேர்மறையான எண்ணத்தோடு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த விஷயத்தை உங்களாலேயும் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.